Hi Arunkarthika YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கேரளா ஸ்டைல் சுண்டல் கறி வைக்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு 4 பல்ல பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். அதுக்கடுத்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கடுத்து சைடில் நம்ம சுண்டல் கறிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு 2 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, வெங்காயம் கொஞ்சம், அப்புறம் தேங்காய் சல்லி எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம ஊர்லலாம் சுண்டல் போட்டு புளிக்குழம்பு வைப்பாங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்படி வைக்கிற குழம்பு தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்றைக்குமே எந்த குழம்புனாலும் நல்லா மசாலா தனியாக வறுத்து அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் தான் புரோட்டா, இடியப்பத்துக்கெல்லாம் சால்னா, மேக்ஸிமம் கேரளா சைடு போனால் சுண்டல் கறி தான் வச்சு தருவாங்க. அது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசால் பொடி ஆட் பண்ணிக்கலாம். என்னென்ன மசால்னா கரம் மசால், அப்புறம் மஞ்சள் தூள், அப்புறம் கறி மசால் பொடி, அப்புறம் நம்ம குழம்புக்கு எப்போவுமே போடுற மசால் பொடி, அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதெல்லாம் நல்லா போட்டு நல்லா எண்ணெயிலே விட்டு நல்லா இதை வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெயில் விட்டு வதக்கினா தான் மசால் பொடியெல்லாம் அந்த வாசனைலாம் போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதுக்கப்புறம் நம்ம சைடில் மசாலாவுக்கு வறுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துடலாம். அந்த பேஸ்ட் எடுத்து அதுக்கடுத்து நம்ம வதக்குனதை கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா இந்த பதம் வரத்தட்டிக்கும் எண்ணெயிலே வதக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயிலே வதக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு. குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் ஒரு 2 கிளாஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் கட்டியாக இருக்கட்டும்னா நான் 2-3 கிளாஸ் ஊற்றிட்டேன், அந்த அளவுக்கு போதும். அப்புறம் நம்ம தனியாக வேக வச்சு எடுத்த சுண்டல், முட்டை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம். அது வந்து குழம்பு நல்லா கொதிச்சு வரையில் போடணும். அதுக்கப்புறம் சுண்டலும் உருளைக்கிழங்கு மட்டும் போடலாம். அதுக்கடுத்து முட்டை யாருமே நம்ம வேக வச்சு வச்சதுனால அது ரொம்ப இதாயிரும். அதனால் உருளைக்கிழங்கு சுண்டல் மட்டும் போட்டு அது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் முட்டையை அதுக்கடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா குழம்பு வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை எல்லாம் நம்ம போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றணும். தாளித்து இந்த சுண்டல் கறி குழம்புல லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றுறதுல தான் டேஸ்ட்டு அந்த மணமே இருக்கும்.
அவ்வளோதான், கேரளா ஸ்டைல் சுண்டல் கறி ரெடி. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.